இருக்காதீங்க, நெருக்கி நிக்காதீங்க.
இதுக்கப்புறம் தான் வீடு இருக்கு.
அருண், சாந்தி நகர் அருண்,
சாந்தி காலனி பார்க்கணும், சாந்தி நகர் வேற பார்க்கணும்.
ஆமா,
சாந்தி நகர்.
அதான் அதான் சாந்தி நகர் பார்க்கணும்.
அதை மட்டும் பார்க்கணும்.
ஆமா, உள்ளே தான் போகணும்.
மக்களை தான் நான் பார்க்க வந்தோம், அதை பார்த்துட்டு வந்துடுறோம்.
கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா இடிச்சதை அண்ணன் பாப்பாரு.
கொஞ்சம் இப்படி வந்துருங்க, கொஞ்சம் விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க.
கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஆ வர சொல்லுங்க.
வரும்போது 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 கீழே கல் இருக்கு, கீழே கல் இருக்கு பார்த்து.
ஆ
இடிபாடு
உள்ள உள்ள உடன்மைகளை இப்படி கட்டி.
அதுல அது நூத்தி பத்து அடி வரைக்கும் வந்துட்டு மார்க் பண்ணி அது ஐயா இறையன்பு இருக்கும்போது அதை வந்துட்டு மார்க் பண்ணி அது வரைக்கும் கூட இடிக்கணும்னு மக்கள் சொல்றாங்க. ஆனா இப்ப என்னன்னா ஐநூறு அடி வரைக்கும் அங்க ரோடு வரைக்கும் இடிக்கணும்னு மொத்தமா காலி பண்ணாங்க.
எங்களை கொஞ்சம் காப்பாத்துங்க ஐயா, யாரா இருந்தாலும். இது சினிமா போல எங்களுக்கு வந்து அது
ஆமா, இங்க வாங்கம்மா, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
எங்க வீடு ஐயா, எங்க வீடு காப்பாத்துங்க ஐயா. எண்பத்தி ரெண்டுல ஒரு வெள்ளம் வந்துச்சு, பொட்டத்துல சோறு வாங்கி சாப்பிட்டோம் ஐயா நாங்க. அந்த மாதிரி
கொஞ்சம் அப்படியே சைடு போயிருங்க.
எங்க வீட்டை காப்பாத்திக்கணும் ஐயா. இது சினிமா இல்ல ஐயா, எங்க வாழ்வாதாரம் ஐயா. எங்க பிள்ளைங்க ரெண்டு ரெண்டு டிகிரி படிக்கிறாங்க ஐயா. நாங்க கூலி வேலை செஞ்சுதான் படிக்க வைக்கிறோம். இந்த வீட்டுல
அப்படியே வந்துருங்க, அப்படியே வந்துருங்க, அவங்க கூட வந்துருங்க.
காப்பாத்துங்க ஐயா. எங்க மக்கள் தான் போறாங்க எங்க கூட தாயும் புள்ளிமா வருதவங்களா நாங்க சண்டை போட்டுக்கின்னு நாங்க போலீஸுக்கு போல ஒரு
கொஞ்சம் லேடிஸ்
கோர்ட்டு கேஸ் இப்போ போயிட்டு இருக்குங்க. இப்போ வக்கீல்கிட்ட கேட்டோம்.
நாளும் நாங்க அப்படி இருந்தவங்க போறோம் ஐயா.
அவர் என்ன சொன்னார்னா, இப்போதைக்கு ஹியரிங் போட்டு ரெண்டு ரெண்டு பேர் தனித்தனி மணி ஹியரிங் போயிட்டு இருக்கு, அதில் வெயிட் பண்ண சொல்லுங்க, அதுக்குள்ள ஆர்டர் வந்துடும்.
எங்களை காப்பாத்தி கொடுங்க ஐயா.
எந்த ஆர்டர் வந்தால் அப்புறம் அதுக்கப்புறம் ஆர்டர் வந்த அப்புறம் நீங்கள் என்ன பண்ணி சொல்லுவாங்களே, அதில் வெயிட் பண்ண, அதுக்குள்ளே வெயிட் பண்ணலாம். அவங்க இப்படி தான் காமிச்சோம். காமிச்சிட்டு உங்ககிட்ட வேற மனு நான் வேற கோரிக்கை கொடுத்தேன் விட்டாங்க. சப்போஸ் இடம் எடுக்கிறீங்க, எங்களுக்கு எங்களுக்கு மாட்டு இடம் மாதிரி கொடுங்க, அதை அடுக்கு மாடு கொடுத்துருங்க, வேண்டாம்னு சொல்லிட்டோம். அதுக்கும் எதுவுமே காதில் வாங்கவே மாட்டுறாங்க. அவங்க எதை சொன்னாலும் கேட்கவும் மாட்டுறாங்க. அப்போ எப்படி தான் மக்கள் நிலைமை என்ன ஆகுறது? இப்போ இந்த வக்கீல்கிட்ட பேசி இதை அனுப்பிச்சிருக்காரு அவரு, எதுவும் காட்டுங்கனாரு, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்ட்டாங்க ஒரே வார்த்தை. நாங்கள் ரன்னிங் எப்படியே தான் போயிட்டு தான் இருக்கோம், உடச்சி தான் போய் விட்டுனாங்க. நீங்கள் எப்போ ஷேர் வருதோ எடுத்துன்னு கொடுங்க, அப்போ நாங்கள் பார்த்துக்கிறோன்றாங்க. மிரட்டி வெளியேற்றுறாங்க எல்லாருமே. நாங்கள் பேசிட்டே இருக்கோம்.
இந்த மாதிரி வந்த உள்ள தூக்கி வச்சிருக்காங்க.
நாங்கள் எப்போயும் நாங்கள் நாங்கள் வெளி வெளியே அவங்களே எடுத்து போட்டு அவங்களே இடிக்கிறாங்க.
எங்க காப்பாத்துங்க ஐயா. நான் எங்களை காப்பாத்துங்க எங்க குழந்தைங்கள்ட்ட நாங்க எங்கேயும் போறதுக்கு எங்களுக்கு வழி இல்லை.
இப்போ ரெண்டே முக்கால் வாரம் வெயிட் பண்ணுங்க, அதுக்குள்ள வந்துடும் அப்படின்னு இருக்காரு அவரும். அதுக்கப்புறம் ஈ சொல்லுன்றாரு.
பன்னெண்டாயிரம் இருபதாயிரம் பதினஞ்சாயிரம் வாடகை கேட்குறாங்க. நான் வாடகைக்கு போனா ஏழாயிரம் அஞ்சாயிரம் வாடகைலாம் இப்போ பன்னெண்டாயிரம் சொல்றாங்க. ஒரு லட்ச ரூபாய் அட்வான்ஸ் கொடுக்குறாங்க. நாங்கள் என்னத்தை வச்சு அட்வான்ஸ் கட்டி வீடு போகிறது? எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க. என் பிள்ளைங்க படிப்பு முடிச்சுட்டோம், நாங்கள் போயிடுறோம் நல்ல மாதிரியா. இல்லைன்னா எங்களுக்கு ஒரு பட்டாவது ஒரு வழி பண்ணுங்கன்னு சொல்றோம், அதையும் கேட்க மாட்டாங்க. எங்களுக்கு எதனா ஒரு வழி பண்ணுங்க. எவ்வளோ அரசியல் வராங்க ஐயா. எங்களுக்கு யாரும் நல்லா தீர்ப்பு சொல்லல. எங்களுக்கு நீங்க யாரும் நல்லா தீர்ப்பு சொல்லுங்க. இது கண்ணீர் இல்லை ஐயா, எங்க ரத்தம். எங்க ரத்தத்தை வச்சு நாங்க போராடுறோம். எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்க. நாங்க போலீஸுக்கெல்லாம் போனதே இல்ல. நாங்க அக்கத்து வீடு பக்கத்து வீடு அடிச்சுக்கின்னு வெட்டிக்கின்னு குத்திக்கின்னு எங்களுக்குன்னு போலீஸ் ஒருத்தரும் வந்தது இல்ல ஐயா. நாங்க அப்படியாப்பட்ட டீசெண்டா பிள்ளைங்களை வளர்த்துக்கிறோம், படிக்க வச்சுக்கிறோம் நல்லா.
சும்மாவே எடுத்து போறாங்க மொத்தத்தையுமே. நாங்களும் நாங்களும் எவ்வளோ காலையில் பாடி பார்த்துட்டோம்.
என் பிள்ளைங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாளைக்கு நல்லா வாழ்வாதாரத்தை கொடுங்கன்னு தான் கேக்குறோம்
அவங்களா எடுத்து வெளியே போடுறாங்க. நாங்கள் தான் கேட்குறோம், எங்ககிட்ட இது வரையும் நீங்கள் பயோமெட்ரிக் எதுவும் பண்ணல, ஒரு ஃபோட்டோ எடுக்கல, எவிடன்ஸ் எதுவும் எடுக்கல, நீங்கள் பாட்டு வீட்டுக்கு போய் வீட்டுக்கு அங்கே போன்றீங்க, எப்படி நாங்கள் போகிறதுன்னு கேட்குறோம். நீங்கள் எதுவும் கேட்கவே மாட்றாங்க. அவங்களா வாலண்டியராக வந்தாங்க. நீ வெளியே நாங்கள் காலைல அரெஸ்ட் பண்ணாங்க. காலைல வீட்டாண்ட காந்தி நகரில் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு முப்பது பேர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அங்கே நாங்கள் கேட்ட பேச போனதுக்கு எல்லாரும் அரெஸ்ட் பண்ணி எடுத்து வச்சாங்க. இவங்களாம் பேசிட்டு திமிரா பண்ணுறாங்க, இவங்களாம் ஃபஸ்ட்டு வெளியே எடுத்து சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க எங்களை எல்லாரையும். அப்போ எதுக்குமே வழியிலன்ற அப்போ எதுக்கு நாங்கள் வாழ்றோம்? நாங்கள் எல்லாமே நாங்கள் திருப்பி கொடுத்துட்டுங்களா? எங்களோட ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு மொத்தம் திருப்பி கூட கொடுத்துட்டுமா? நாங்களாம் அகதியா நாங்களாம் இங்கே உங்களுக்கு ஒன்றுமே புரியல எங்களுக்கு. காலையில் நாங்கள் இவங்க பண்ணுற வேலை அவ்வளோ எங்களை அராஜகமாக போயிட்டு இருக்காங்க. எல்லாம் அப்படியே டேரக்டாக நாங்கள் சாமான் இந்த வீட்டில் சாமான் கூட இதில் எடுக்காம அப்படி வச்சிட்டாங்களா இங்கே. நாங்கள் அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க இங்கே.
ஐயா. நாங்க பல்லு தேய்க்கல, குளிக்கல, சோறு ஆக்கல, என் குழந்தைங்களுக்கு கஞ்சி தண்ணி கூட காய்ச்சி கொடுக்கல. நாங்களே பட்டினியா தான் சார் இருக்கிறோம். நாங்க நாங்க சோறாக்கி துண்ணல. எங்களுக்கு சோறு வேணாம். உங்களை நாங்க தண்ணி கேட்கல, சோறு கேட்கல. எங்களுக்கு இருக்கிற இடத்த மட்டும் இருக்கிற மாதிரி கொடுங்கன்னு தான் நாங்க கேட்கறோம். எங்களுக்கு குவார்டர்ஸ் வேணாம் ஐயா. நாங்க குடிசை போட்டுக்கிறோம், எங்களுக்கு அது போதும். எங்களுக்கு குவார்டர்ஸ் வேணாம். இன்னும் கொஞ்ச நாள் என் பிள்ளைங்கெல்லாம் ஒரு ஒரு வழி ஆக்கிட்டு நாங்க போயிடுறோம், நாங்களே போயிடுறோம். எங்களுக்கு அதுக்கான வாய்ப்பை மட்டும் கொடுங்க. இல்லைன்னா எங்களை எங்களை ஒரு பொறுப்பாக்குல ஒரு இடம் கொடுங்க, அதுல போய் ஒரு ஓலைக்கொட்டை போட்டுக்கிட்டு நாங்க இருக்கிறோம்.
நாங்கள் அதுதானே மாற்றம் கேட்டோம். நாங்கள் அதுக்கு ஒரு தீர்வு கொடுக்கவே மாட்டுறாங்க.
அதுவும் இல்லைன்றாங்க, இதுவும் இல்லை.
நாங்கள் ஏன் உங்களுக்கு கொடுக்கணும்னு கேட்குறாங்க.
நாங்க நாங்க பதினஞ்சு வருஷமா போராடுறோம் ஐயா.
அப்போ நாங்களாம் எங்கேருந்து நாங்கள் வந்திருக்கோம்? நாங்களாம் நீங்கள் இதை எடுத்துக்கோங்க சொல்லிட்டோம்.
நாங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வெள்ளம் வந்துச்சு, நீங்க எல்லாம் வந்தீங்களே ஐயா, வந்தாரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்துல.
சரி பரவாயில்ல, உங்களுக்கு தேவையா, நாங்கள் மாதிரி ஜேசிபி வைக்கிறோம் தெரிஞ்சு போச்சு, எடுத்துக்கோங்க. எங்களுக்கு மாட்டு இடம் கொடுத்துட்டு அங்கே எல்லாம் வசதி பண்ணிட்டு நீங்கள் எடுத்துக்கோங்கன்றோம். அவங்க புடிவாதமாக அடுக்கு மாடி மட்டும் தான் போய் ஆகணுன்றாங்க. காலைல பேசுறதுக்கு அவர் அந்த பிடபிள்யூ ஆஃபீஸர் என்ன சொல்றாருன்னா, நீ எதுக்கு அவங்களை கைட் பண்ணிட்டு இருக்க, நீ உள்ள போற அப்படின்னு நான் கேட்கறாரு. நான் இருக்க குடியிருக்க வீட்டில் வந்து நீ வந்து கைட் பண்ணிட்டு இருக்க, மிரட்டுறாங்க எங்களை. நீங்க உள்ள போய் இது அதே போல தான் இப்போ முப்பது பேர் நம்ம அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போதைக்கு அவங்கள வெளியே விட மாட்டாங்க. நாங்களும் கேட்டு பார்த்துறோம். இன்னும் இளைஞர்கள் யாருன்னா வந்து இந்த மாதிரி பிரச்சனை யாருன்னா கேட்டாங்கன்னா அவங்கள எடுத்து உள்ள வைக்கிறாங்க, அடிக்கிறாங்க. காலை அடிச்சிட்டாங்க ஒரு பத்து பேரை.
வந்து எல்லாரும் கேட்கறாங்க பாருங்க, எல்லாரும் புடிச்சுன்னு வலிச்சுன்னு போறாங்க போலீஸ்காரங்க.
எல்லாரும் புத்தி அவங்கள இழுத்துட்டு போய் மேலே உட்கார வச்சிட்டாங்க.
எல்லாம் கீழே இருந்து காலையில இருந்து கீழே இங்க
இதுக்கு தான் அப்புறம் வாழ்ந்துருக்கோம் இதெல்லாங்க. சரி நீங்க எடுத்துக்கோ சொல்லியாச்சு, மாட்டு இடமா கொடுங்கன்றோம். அதுக்கும் நீங்க எதுவும் பண்ண மாட்டீங்க.
பகுதியில இடிச்சிட்டு தானே இருக்காங்க, இடிச்சிட்டு தான்
இதுவரையும் போயிட்டு தானே இருக்காங்க, இடிச்சு தான் இருக்காங்க எல்லாம்.
இதோ இப்ப கூட
இருக்காங்க.
அங்கே ஒரு அஞ்சு வருஷம் இங்கே இடிச்சு அங்கேயும் அங்கேயும் இடிச்சு தான் இருக்காங்க.
இடிச்சுட்டாங்க நாங்க. இப்ப கூட இடிச்சுட்டாங்க நாங்க. இந்த வீட்டை அந்த அக்கா மயக்காச்சு விழுந்துட்டாங்க. அப்ப கூட விடல, இடிச்சுட்டாங்க.
அங்கேயும் தான் இடிச்சிட்டு இருக்காங்க ஃபுல்லாவே. இங்கேயும் இடிச்சு அங்கேயும் இடிச்சுட்டு இருக்காங்க.
அந்த அக்கா விழுந்துட்டாங்க, அவங்களுக்கு ஹார்ட் பேஷண்ட், அவங்க விழுந்துட்டாங்க. அக்கா அக்கான்னு வந்து பிடிக்கிறேன், எங்களையும் விட மாட்டேன்றாங்க போலீஸுங்க. அவங்களும் குறை சொல்ல, அவங்கெல்லாம் அவங்க வேலையை பாக்குறாங்க, எங்களை எங்க வேலையை பார்க்க விடலன்னா நாங்க எங்கனா போய் பொழைப்போம்.
நாங்கள் கேட்குறோன்னா இங்கே என்ன வருது, என்ன ஸ்கீம் கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்கன்ற எங்கெல்லாம் வெளியேற்றுறீங்க. நாங்கள் ஐம்பது வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம், எங்கெல்லாம் வெளியேற்றுறீங்க, நியாயமே எல்லாம் பண்ணுறீங்க சார், அராஜகம் பண்ணிட்டு போங்க. என்ன ஸ்கீம் வர போறேன்னு கேட்குறேன். ஆனால் இதே போல இந்த ஆத்து ஓரத்தை எடுத்த நிலம் எல்லாமே எடுக்கும்போது கவர்மெண்ட் எடுத்துட்டு அப்புறம் அப்பார்ட்மெண்ட் கட்டி வச்சிருக்காங்கண்ணா.
செல்லுல ஒரு வெள்ளம் வந்துச்சு, அப்போ நான் சின்ன பொண்ணு, அப்பெல்லாம் ஒரு தண்ணி வந்துச்சு.
அதெல்லாம் யாருண்ணா கவர்மெண்ட் நீங்கள் எடுத்தும்போது மொத்தம் தாராளம் கொடுத்துட்டு இருக்கீங்க.
அம்மன் கோயிலாண்ட போய் நான் வந்து எந்த ஊருன்னு எனக்கு தெரியாது.
இதெல்லாம் யாருன்னா கேள்வி கேட்குறாங்க?
அம்மன் கோயிலாண்ட போய் அப்பெல்லாம் ஹெலிகாப்டர்ல வந்தா பாம்பு போட்டுருவாங்கன்னு சொல்லுவாங்க.
இதெல்லாம் யாருன்னா கேட்குறாங்க?
நான் ஓடுற டீ கடையில இருந்து என்னை கூப்பிட்டு அந்த ஹெலிகாப்டர்ல வந்தவர் சோறு தரோம் நீ வாங்கி சாப்பிடு, இருக்கிறவங்க எல்லாம் தூக்குறேன்னு சொன்னார் சார்.
ஒரு சில இடத்துல வந்து அப்பார்ட்மெண்ட் கட்டி எட்டு வீடு ஏழு வீடு கட்டி வச்சிருக்காங்க அவங்கெல்லாம். இதே மக்களை எடுத்து போய் தனியாரில் போட்டு நீ அந்த இடத்துல வீடு அப்பார்ட்மெண்ட் கட்டிருக்காங்க. கவர்மெண்ட் எப்படி அப்பார்ட்மெண்ட் கட்டி கொடுக்கும்?
அந்த வயசுல இருந்து நாங்க இங்க இருக்கிறோம் சார். இப்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு வெள்ளம் வந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபதுல நாங்க ஒருத்தர்கிட்டயே போய் ஒரு உதவி கேட்கல. அண்ணன் வந்தாரு, எதுனா எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு, அதோட அவர் போயிடுவாரு, அதை நாங்க வாங்கி வச்சுப்போம், அவ்வளவுதான். நாங்க ஒருத்தர் ஒரு அரசியல்வாதி கூட நாங்க எங்க வீடு போயிடுச்சு, எங்க துணிமணி போயிடுச்சு, எங்களுக்கு அரிசி பருப்பு போயிடுச்சு கொடுங்கன்னு நாங்க கேட்கலையே. நாங்க எங்க வேலையில நாங்க எங்க உழைப்பு தானே, எங்க கையை வச்சுதானே நாங்க பொழைக்கிறோம். ஏன் எங்களை இப்படி பிடுங்குறீங்க?
எல்லாரையும் ப எல்லாரையும் பயமுறுத்துறாங்கண்ணா, ரொம்ப பயமுறுத்துறாங்கண்ணா. உண்மையே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் வரும்போது ஏற்கனவே எவிஷன் பண்ண வீட்டுக்கு வந்து எல்லாம் திரும்ப வராங்க சார். இல்லை சார், அவங்க பண்ணலாம் அப்படிதான் சார். ஃபர்ஸ்ட் பண்ணும்போது எவிஷன் பண்ண வீட்டுக்கு நம்ம வடையை போறோம்னாங்க. நான் இங்கே இங்கெல்லாம் ஃபுல்லாக எடுத்து நான் இன்னும் எடுத்து தான் இருக்காங்க அங்கேயும்.
அப்படியே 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 போலாம். இல்ல இல்ல, நாங்க ஏற்கனவே சொல்லிட்டு தான் வந்திருக்கோம்.
ஆனால் இது ஃபுல்லாக எடுத்துட்டு இருக்காங்க. நான் ஃபுல்லாக வண்டிக்காங்க ஃபுல்லாக அஞ்சாறு வண்டி ஓடிட்டு இருக்காங்க, எல்லாமே எடுத்து தான் இருக்காங்க.
நீங்க பேசுங்கண்ணா, நீங்க உங்க பேச்சு கொஞ்சம் எடுபடாம பேசுங்கண்ணா, பேசி பாருங்கண்ணா.
கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயாக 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 போடா ஃப்ரீயாக போடா ஃப்ரீயாக போடா.
இடிச்சதெல்லாம்
வாங்க வாங்க வாங்க
இருக்கிறவங்களா நாங்க கொஞ்சம் இருக்கிற மாதிரி பண்ணி கொடுங்கண்ணா. நாங்க மூட்டை கட்டெல்லாம் கட்டி வச்சுக்கிறோம்ண்ணா. அண்ணா கட்டுறதுக்கு துணி கூட இல்லை, நாங்க மூட்டை கட்டி
நான் போகலாம். நாங்கள் எல்லாம் ஒர்க் தான் இருக்காங்க, இடிச்சு தான் இருக்காங்கண்ணா. மாட்டு இடம் கொடுத்துட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு கூட எங்களுக்கு எடுக்க சொல்லுங்க, தப்பு கிடையாது. அதுக்காக வழி பண்ண சொல்லுங்கன்றேன். அதுக்கான வழி பண்ண கூட சந்தோஷப்படுவோம். அதை கூட பண்ணாம மக்கள் அப்படியே நடுவில் வச்சு இடிச்சிட்டு இருக்காங்க அவங்க பாட்டு.
சரி வாங்க.
சரி, அங்கே அங்கே ஒரு வாரத்தை ஒரு ஃபோன் சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க. நாங்கள் நிப்பாட்ட சொல்லுங்க. நாங்கள்.
அப்படியே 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 திரும்பி விடுங்க.